ஒரு தாயின் ஆசீர்வாதத்தில் தங்கத்தின் ஒளியும் திகழ்கிறது ஸ்ரீ ஜுவல்லரியில் மட்டும்தான்.
பரம்பரை பரம்பரையாக நகைத்தொழிலில் பாண்டித்தியம் பெற்றவர்களின் தங்கச் சுரங்கம். நீங்களும் உங்கள் பொன்னான தருணங்களுக்கு ஸ்ரீ ஜுவல்லரியை நாடுங்கள்.
எங்க வீட்டு எல்லா நிகழ்வுகளுக்கும் தங்க நகை என்றால் அது ஸ்ரீ ஜுவல்லரி தான்.
ஸ்ரீ ஜுவல்லரி, சூரிச் நகரின் தங்கச் சுரங்கம்.
வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகளோடு. செய்தி ஆசிரியர் தேவா மதன், வாசிப்பவர் AS Bharathi. விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். வடக்கு இத்தாலிக்கு பயணிக்க திட்டமிட்டவர்களுக்கு எச்சரிக்கை. சுவிட்சர்லாந்தில் கடன் சுமை குறைக்கும் சட்டம். நாடாளுமன்றத்தில் சூடான விவாதம். பாலஸ்தீனை அங்கீகரிக்க சுவிட்சர்லாந்துக்கு கையெழுத்து மனு. மருத்துவ காப்பீடு தொடர்பில் சுவிஸ் குடிமக்களுக்கு ஒரு செய்தி. சூரிச்சில் தலைவிரித்தாடும் வீட்டு பற்றாக்குறை. வெளியான தகவல்.
சுவிட்சர்லாந்தில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான நவீன இத்தாலியன் தளபாடங்கள் முதல் பூஜ்ய அறை அலுமாரிகள் வரை மிக குறைந்த விலையில் பெற்றுக் கொள்ள வேண்டுமா? அப்படியாயின் மாடர்ன் மேபல் நிறுவனத்தை நாடுங்கள். தவணை கட்டணத்தில் பெற்றுக்கொள்ளும் வசதி. சுவிட்சர்லாந்து முழுவதும் இலவச டெலிவரி. பொருத்துதல் கட்டணம் முற்றிலும் இலவசம். இதைவிட இன்னும் என்ன வேண்டும்? தொடர்புகளுக்கு அழையுங்கள் 041 76 817 88 55.
சுவிட்சர்லாந்தில் நீங்கள் ஆசைப்படும் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தரும் முதல் தமிழர் நிறுவனம் ஸ்கை ஆட்டோ ஆகே. நீங்கள் சுவிட்சர்லாந்தில் எங்கிருந்தாலும் குறைந்த வட்டி வீதம், சிறந்த காப்புறுதியோடு உங்கள் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தருகிறோம்.
நாங்க நம்புறது ஸ்கை அவுட்டோவை மட்டும்தான்.
தொடர்மென விரிவான செய்திகள். சுவிட்சர்லாந்தின் சில மாகாணங்களில் 10,000க்கு ஒரு வீடுதான் காலியாக உள்ளது எனும் நிலை காணப்படுகிறது. ஆனால் அதே சுவிட்சர்லாந்தில் ஒரு தனி வீட்டில் 2 பேர் மட்டுமே வாழும் நிதர்சனமும் நிலவுகிறது. 2024ஆம் ஆண்டு இறுதியில் பெடரல் புள்ளியியல் அலுவலகம் கணக்கிட்ட போது 1.8 மில்லியன் கட்டடங்கள் மக்கள் குடியிருக்கும் வீடுகள் என கண்டறியப்பட்டன. விடயம் என்னவென்றால் அவற்றில் சுமார் 1 மில்லியன் வீடுகளில் ஒரே ஒரு குடும்பம் மட்டுமே வாழ்வதும் 55% வீடுகளில் ஒருவர் அல்லது இருவர் மட்டுமே வாழ்வதும் தெரிய வந்தது. சுவிட்சர்லாந்தை பொறுத்தவரை ஒரு நபர் வாழ பயன்படுத்தும் இடம் 46.6 சதுர மீட்டர்கள் ஆகும். இதே சுவிட்சர்லாந்தின் சூரிக் நகரில் 10,000க்கு ஒரு வீடுதான் காலியாக உள்ளது எனும் நிலை உள்ளது குறிப்பிடத்தக்கது. சில மாதங்களுக்கு முன் நகைச்சுவையாளரான லாரா ஸ்டோல் என்பவர் சூரிக் நகரில் காணப்படும் ஒரு அன்றாட காட்சியை வீடியோவாக வெளியிட்டிருந்தார். வைரலான அந்த வீடியோவில் சூரிக் நகரில் காலியாக இருக்கும் ஒரு வீட்டை பார்வையிட 300 பேர் வரிசையில் நிற்கும் காட்சியை காணலாம்.
சுவிட்சர்லாந்தில் மருத்துவ காப்பீட்டு பிரீமியம்கள் அதிகரிக்க உள்ளதாக பெடரல் பொது சுகாதாரத்துறை அலுவலகம் தெரிவித்துள்ளது. அடுத்த ஆண்டு சுவிஸ் குடிமக்களுக்கான மருத்துவ காப்பீட்டு பிரீமியம் சராசரியாக 4.4% அதிகரிக்க உள்ளது. அதன்படி மாத காப்பீட்டு பிரீமியம் 393.3 சுவிஸ் பிராங்குகளாக அதிகரிக்க இருப்பதாக சுவிஸ் பெடரல் பொது சுகாதாரத்துறை அலுவலகம் தெரிவித்துள்ளது. பெரியவர்களுக்கான மருத்துவ காப்பீட்டு பிரீமியம் 18.5 சுவிஸ் பிராங்குகளும், அதாவது 4.1%, இளைஞர்களுக்கான பிரீமியம் 13.3 சுவிஸ் பிராங்குகள், அதாவது 4.2%, சிறுவர்களுக்கான பிரீமியம் 5.7 சுவிஸ் பிராங்குகள், அதாவது 4.9% அதிகரிக்க உள்ளன. 25 மாகாணங்கள் சுகாதார காப்பீட்டு பிரீமியங்களை குறைந்தபட்சம் 3% அதிகரிக்க வேண்டுமென்றாலும் சுக் மாகாணம் அவற்றை 14.7% குறைக்க இருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. திருமணமான தம்பதிகள் அல்லது சட்ட ரீதியான துணைவர்கள் இனி மீண்டும் இரட்டை குடும்ப பெயர்களை பயன்படுத்த அனுமதி பெற உள்ளனர். பெயர்களிடையே கோடு பயன்படுத்துவதோ இல்லாமலோ அவர்கள் விரும்பும் முறையில் பெயரை இணைக்கலாம் என்று சுவிஸ் பாராளுமன்றத்தில் அங்கீகரித்துள்ளனர். ஆனால் இரண்டு பெயர்களுக்கு மேல் இணைக்க அனுமதி வழங்கப்படாது. இதனால் விவாகரத்து பெற்றவர்கள் அல்லது வாழ்க்கை துணை இழந்தவர்கள் புதிய திருமணத்தில் பழைய குடும்ப பெயரை தொடர அனுமதி இருக்காது. சுவிட்சர்லாந்தில் இரட்டை குடும்ப பெயர்களை பயன்படுத்தும் உரிமை 2013ஆம் ஆண்டில் நீக்கப்பட்டது. அதன் பிறகு இதனை மீண்டும் சட்ட ரீதியில் கொண்டுவர பல்வேறு விவாதங்களும் முயற்சிகளும் நடைபெற்றன. இப்போது அவை பலனளித்து இரட்டை குடும்ப பெயர் மீண்டும் சட்டபூர்வமாகும் நிலைக்கு வந்துள்ளது. பல குடும்பங்களுக்கு இது தனித்துவமான அடையாளமாகவும் சமூக மற்றும் தொழில் வாழ்வில் சமநிலையை காக்கும் வழியாகவும் பார்க்கப்படுகிறது. குறிப்பாக பெண்கள் தங்கள் சொந்த குடும்ப பெயரை இணைத்து பயன்படுத்த விரும்புவோருக்கு இந்த முடிவு வரவேற்பை பெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சுவிட்சர்லாந்து பாலஸ்தீனை ஒரு சுயாட்சி மாநிலமாக அங்கீகரிக்க வேண்டும் என்ற கோரிக்கையோடு பேர்னில் மனு ஒன்றை சமர்ப்பித்துள்ளனர். சூரிக் எழுத்தாளர் தோமஸ் மயர் தலைமையில் சமர்ப்பிக்கப்பட்ட இந்த மனுவுக்கு சுமார் 14,000 குடிமக்கள் கையெழுத்திட்டுள்ளனர். மயர் இந்த முயற்சியை ஒரு ஆண்டுக்கு முன்பு தொடங்கியிருந்தாலும் அதற்கான பொதுமக்கள் ஆதரவு இரண்டாவது முயற்சியில்தான் பெரிதளவில் கிடைத்துள்ளது. குறிப்பாக மத்திய கிழக்கில் சமீபத்தில் ஏற்பட்ட வன்முறை மோதல்களில் பலர் உயிரிழந்ததை தொடர்ந்து இந்த மனுவுக்கு கூடுதல் கவனம் கிடைத்தது. மனுவில் மத்திய கிழக்கில் நீடித்த சமாதானம் உருவாகும் ஒரே வழி இரண்டு நாடு தீர்வே என்றும் சுவிட்சர்லாந்து தனது பாரம்பரியமான மனிதாபிமான நிலைப்பாட்டை நிலைநிறுத்தும் வகையில் பாலஸ்தீனை அதிகாரப்பூர்வமாக அங்கீகரிக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தப்பட்டுள்ளது. இப்போது இந்த கோரிக்கையை சுவிஸ் சட்டமன்றம் பரிசீலிக்க வேண்டியுள்ளது. இருப்பினும் இஸ்ரேல் பாலஸ்தீன் பிரச்சினை தொடர்பான வெளிநாட்டு கொள்கை சுவிட்சர்லாந்தில் மிகுந்த உணர்ச்சி பூர்வமான மற்றும் நுணுக்கமான பிரிவாக இருப்பதால் அடுத்தடுத்த அரசியல் நடவடிக்கைகள் கவனத்துடன் மேற்கொள்ளப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நியூயார்க்கில் நடைபெற்ற 80வது ஐநா பொதுச்சங்கத்தில் சுவிட்சர்லாந்து யுக்ரைன் ஜனாதிபதி வோலோடிமிர் செலன்ஸ்கி மற்றும் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புதின் இடையிலான அமைதி பேச்சுவார்த்தைக்கு தன்னுடைய நடுவர் பங்கை வகிக்க தயாராக இருப்பதை மீண்டும் வலியுறுத்தியது. கூட்டமைப்பு தலைவர் கரின் கெல்லர் சுட்டர் மற்றும் வெளியுறவுத்துறை அமைச்சர் இக்னோசியா காசிஸ் ஊடகங்களிடம் பேசிய போது இதனை தெரிவித்தனர். ஒரு உச்சி மாநாடு மிக அவசியம். சுவிட்சர்லாந்து அதற்கு தயாராக இருக்கிறது. ஆனால் பங்கேற்பாளர்களை கட்டாயப்படுத்த முடியாது என்று காசிஸ் தெரிவித்தார். அதே நேரத்தில் காசிஸ் காசாவில் நிலவும் மனிதாபிமான நெருக்கடியை சமாளிக்க சுவிட்சர்லாந்து போதுமான பங்காற்றவில்லை என்ற விமர்சனங்களை நிராகரித்தார். மனிதாபிமான ரீதியிலும் தூதரக ரீதியிலும் சுவிட்சர்லாந்து உலகின் பெரும்பாலான நாடுகளை விட அதிகமாக செய்கிறது என்று அவர் வலியுறுத்தினார். கூடுதலாக சுவிஸ் கூட்டாட்சி அரசு காசாவிலிருந்து நோயுற்ற குழந்தைகளை சுவிஸ் மருத்துவமனைகளில் சிகிச்சைக்காக வரவேற்க முடிவு செய்துள்ளது. இந்த நடவடிக்கையை ஏற்கனவே தொடங்கியுள்ளதாக காசிஸ் விளக்கினார். இதற்கு முன்னர் பிரிட்டன் மற்றும் இத்தாலியும் காசா பகுதியிலிருந்து நோயாளிகளை தங்களது மருத்துவமனைகளுக்கு மாற்றியுள்ளன. மேலும் சுவிட்சர்லாந்து காசா மக்களுக்கு உணவு மற்றும் அத்தியாவசிய பொருட்கள் வழங்க 100 மில்லியன் பிராங்குகளை ஒதுக்கியுள்ளது. ஆனால் இஸ்ரேல் படை பகுதியளவில் தடுக்கும் காரணத்தால் இவ்வுதவிகள் போதுமான அளவில் தொடர்ந்து சென்றடையவில்லை என காசிஸ் குறிப்பிட்டார். அமெரிக்க வெளியுறவு செயலர் மார்க்கோ ரூபியோடு காசிஸ் குறுகிய சந்திப்பு ஒன்றையும் நடத்தியிருந்தார். இதில் அமெரிக்கா சுவிஸ் சுங்க தகராறு குறித்து மட்டுமல்லாமல் பிற பிரச்சினைகள் தொடர்பாக பேச்சுவார்த்தை நடைபெற்றதாக அவர் தெரிவித்தார். அதே நேரத்தில் கூட்டமைப்பு தலைவர் கரின் கெல்லர் சூட்டர் யுக்ரைன் ஜனாதிபதி செலன்ஸ்கியோடு இருதரப்பு பேச்சுவார்த்தை நடத்தியதோடு ஐநா பொதுச் செயலாளர் ஆண்டோனியா குட்டரஸையும் சந்தித்தார். சுவிட்சர்லாந்தின் நிதி பங்களிப்புக்கு குட்டரஸ் நன்றி தெரிவித்து ஐநா அமைப்பின் பட்ஜெட் குறைப்புகளுக்கு மத்தியிலும் ஜெனீவா ஐநா மையமாக தனது முக்கியத்துவத்தை தக்க வைத்துக் கொள்ளும் என்றும் உறுதியளித்தார். அவர் ஐரோப்பிய கமிஷன் தலைவர் உர்சுலா வான் டெர் லேயனையும் சந்தித்து சுவிஸ் ஐரோப்பிய ஒன்றிய உடன்படிக்கைகள் மற்றும் OECD குறைந்தபட்ச வரி தொடர்பான எதிர்கால முன்னேற்றங்கள் குறித்தும் ஆலோசித்தார். இது அடிப்படையில் ஐரோப்பிய நாடுகளின் போட்டித்திறனை பற்றியது. அதில் சுவிட்சர்லாந்தும் அடங்குகிறது என்று கெலர் சுட்டர் குறிப்பிட்டார். மேலும் அவர் ஈரான் ஜனாதிபதி மசூத் பெசஸ்கியனையும் சந்தித்தார். சுவிட்சர்லாந்து அமெரிக்க நலன்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் பாதுகாப்பு சக்தி என்ற சிறப்பு பங்கை ஈரானில் வகிப்பதால் இந்த சந்திப்பு கூடுதல் முக்கியத்துவம் பெற்றதாக கருதப்படுகிறது. ஒரு சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும்.
Swiss Energy Partner. சுவிட்சர்லாந்தில் மின்சார செலவுக்கு ஒரே தீர்வு. முற்பணம் செலுத்தாமல் உங்கள் வீடுகளுக்கும் சோலார் பொருத்தும் வசதி. சோலார் பொருத்தி முடிந்த பிறகே கட்டணத்தை செலுத்தும் அரிய வாய்ப்பு. இது மட்டுமா, சோலார் இணைப்பு கட்டணத்தை வட்டியின்றி தவணை முறையில் செலுத்தவும் முடியும். சுவிட்சர்லாந்தில் இந்த சலுகைகளை வழங்கும் ஒரே ஒரு நிறுவனம் ஸ்விஸ் எனர்ஜி பார்ட்னர் மட்டுமே. தொடர்புகளுக்கு அழையுங்கள் 079 586 88 67.
சுவிஸ்ல இருந்தாலும் இந்த பழைய வீட்டை திருத்த இன்னும் காலம் பிறக்குது இல்லையே.
என்னங்க காலம் பிறந்துடுச்சுங்க. இங்க பாருங்க, வீடு, கிச்சன், குளியலறை எல்லாமே திருத்தி கொடுக்கறாங்க. Modern house.
வீடு பழையதா இருந்தாலும் ஸ்டைல் புதுசா இருக்கணும்.
Modern house.
உங்கள் வீட்டின் புதிய ஆரம்பம். இப்பவே அழையுங்கள்.
சுவிட்சர்லாந்தில் கடன் சுமையால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிம்மதி தரக்கூடிய புதிய சட்ட முன்மொழிவை இந்த வாரம் நாடாளுமன்றம் விவாதிக்கிறது. நாட்டில் சுமார் 7 லட்சம் பேர் அதிகப்படியான கடன் சுமையால் போராடி வருகிறார்கள் என்பதே புள்ளி விவரங்கள் காட்டும் நிலையாகும். அரசாங்கம் முன்வைத்துள்ள திட்டத்தின்படி கடன் சுமையில் உள்ளவர்கள் 3 ஆண்டுகள் குறைந்தபட்ச வாழ்க்கை முறையில் வாழ ஒப்புக்கொண்டால் அவர்களது கடன்கள் முழுமையாக தள்ளுபடி செய்யப்படும். இந்த காலத்தில் புதிய கடன்கள் எடுக்கக்கூடாது. அத்தியாவசிய செலவுகளுக்கு அப்பாற்பட்ட அனைத்தும் கடன் வழங்குநர்களிடம் நேரடியாக செலுத்தப்பட வேண்டும். இருப்பினும் சட்ட முன்மொழிவின் மிகப்பெரிய விவாத பொருள் இந்த காலவரை அரசு 3 ஆண்டுகளை முன்மொழிந்துள்ளது. ஆனால் சில அரசியல்வாதிகள் 5 ஆண்டுகள் அவசியம் என வலியுறுத்துகின்றனர். அண்டை நாடுகள் முதலில் 5 ஆண்டுகள் விதியை நடைமுறைப்படுத்தியிருந்தாலும் அது மிகவும் கடுமையாக உள்ளதென கருதி பின்னர் 3 ஆண்டுகளாக குறைத்தன. இது கடன் வழங்குநர்களுக்கு பாதகமா என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. ஆனால் சட்டத்துக்கு ஆதரவு அளிப்போர் கடன்களின் பெரும்பகுதி அரசுக்கே, குறிப்பாக வரி பாக்கி மற்றும் சுகாதார காப்பீடு கட்டணங்களில் நிலுவையாக உள்ளதாக கூறுகின்றனர். எனவே மக்களை மீண்டும் பொருளாதார ரீதியாக சுயநிறைவு அடையச் செய்வதே அரசுக்கும் சமூகத்துக்கும் நல்லதென்ற வாதம் முன்வைக்கப்படுகிறது. இந்த விவாதம் வருங்காலத்தில் சுவிட்சர்லாந்தின் கடன் தீர்வு முறையை மாற்றக்கூடியதாக இருக்கும் என்பதால் சமூகத்தின் பல்வேறு தரப்பினரின் கவனத்தையும் ஈர்த்துள்ளது. சுவிட்சர்லாந்து தேசிய சபை வீட்டிலிருந்து பணிபுரிவதற்கான சட்ட விதிகளில் முக்கிய மாற்றங்களை செவ்வாய்க்கிழமை நிறைவேற்றியது. முதன்மையாக வேலைக்காரர்கள் தங்களது தினசரி ஓய்வு நேரம் மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் தொடர்புக்கு உட்படாதிருக்கும் உரிமை இதுவரை மறைமுகமாக மட்டுமே இருந்து வந்தது. இனி தொழிலாளர் சட்டத்தில் தெளிவாக இது சேர்க்கப்படும். இது அலுவலகத்தில் பணிபுரிபவர்களுக்கும் பொருந்தும். தற்போது அனுமதிக்கப்பட்ட 14 மணி நேர டெலிவொர்க் காலம் 17 மணி நேரமாக நீட்டிக்கப்படுகிறது. அதே சமயம் குறைந்தபட்ச தினசரி ஓய்வு நேரம் 11 மணி நேரத்திலிருந்து 9 மணி நேரமாக குறைக்கப்படும். இருப்பினும் 4 வார கால அளவில் சராசரி 11 மணி நேர ஓய்வு பேணப்பட வேண்டும் என்ற நிபந்தனை தொடரும். அவசர தேவை இருந்தால் இந்த ஓய்வு நேரமும் இடைநீக்கம் செய்யப்படலாம். மேலும் வருடத்துக்கு 9 ஞாயிற்றுக்கிழமைகளில் விருப்பத்துக்கிணங்க அதிகபட்சம் 5 மணி நேரம் வீட்டிலிருந்து பணிபுரிய அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இந்த மாற்றங்கள் வேலை மற்றும் தனிப்பட்ட வாழ்க்கைக்கிடையில் சமநிலையை உறுதி செய்வதோடு புதிய தொழில்முறை நிஜங்களுக்கு தகுந்தாற்போல தொழிலாளர் சட்டங்களை புதுப்பிக்கும் முயற்சியாகவும் கருதப்படுகின்றன. தொழிற்சங்கங்களும் வேலை வழங்குநர்களும் இந்த சட்ட மாற்றங்களை கவனமாக கண்காணித்து வருகின்றனர். சுவிஸ் தேசிய ரயில் நிறுவனம் வெள்ளம் மற்றும் கனமழை காரணமாக வடக்கு இத்தாலியில் சாலை மற்றும் ரயில் போக்குவரத்து பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளது. குறிப்பாக சியாசோ, மிலானோ சென்ட்ராலே ரயில் சேவைகள் தற்போது நிறுத்தப்பட்டுள்ளன. எஸ்பேபே அதிகாரிகள் அவசர தேவையில்லாத பயணிகள் வடக்கு இத்தாலிக்கு பயணம் செய்ய வேண்டாம் என்று அறிவுறுத்தினர். மாற்றாக இத்தாலிக்கு செல்லும் பயணிகள் சிம்ப்ளான் வழியாக மிலானோ சென்ட்ராலே செல்ல பரிந்துரைக்கப்படுகின்றனர். இந்த வரையறைகள் இன்று செப்டம்பர் 25 வரை நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளன. கடந்த சில நாட்களாக வடக்கு இத்தாலியில் கனமழை தொடர்ந்ததால் பல்வேறு நகரங்களில் வெள்ளப்பெருக்கம் ஏற்பட்டது. இதனால் சாலை போக்குவரத்து கடுமையாக பாதிக்கப்பட்டது. அத்தோடு சில ரயில் சேவைகளும் நிறுத்தப்பட்டன. பயணிகள் தங்களது பயண திட்டங்களை அதன்படி மாற்றிக்கொள்ள வேண்டியிருக்கும்.
சுவிட்சர்லாந்தில் கடந்த சில வாரங்களாக மூச்சு தொற்றோடு தொடர்புடைய மருத்துவ சந்திப்புகள் அதிகமாக உள்ளன. அதில் கோவிட் நோய் முக்கிய காரணியாக உள்ளது. பெடரல் பப்ளிக் ஹெல்த் அலுவலகத்தின் தகவலின்படி தற்போது 1 லட்சம் பேருக்கு 101 பேர் மருத்துவ ஆலோசனை எடுத்துள்ளனர். கடந்த ஆண்டு இதே காலத்தில் இது 69 பேராகவும் அதற்கு முன்னர் 59 பேர் மட்டுமாகவும் இருந்தனர். இது கோவிட் தற்போது அதிகரித்து வருகிறது என்பதை குறிப்பதாக சொல்லப்படுகிறது. தொற்று நோயியல் நிபுணர் கிறிஸ்டோப் பிளக்ஸ் கூறிய போது, கடந்த சில வாரங்களில் கோவிட் நோய் அதிகமாக காணப்படுகிறது. வைரஸ் தொடர்ந்து மாறிக்கொண்டே இருக்கிறது என்று குறிப்பிட்டார். அதனால் மக்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் என்றும் அவசியமில்லாத பயணங்களை குறைக்கவும், கூட்ட இடங்களில் இருப்பதை தவிர்க்கவும், கைகள் மற்றும் முகத்தை சுத்தமாக வைத்திருக்கும் பழக்கத்தை தொடரவும் பரிந்துரைக்கப்படுகிறது. இதுபோன்ற புதிய அலைகள் ஏற்படுகையில் பொதுமக்களின் பாதுகாப்புக்காக முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்வதற்கான முக்கியத்துவம் குறித்து மருத்துவ அதிகாரிகள் கவனம் செலுத்துகின்றனர். நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற சுவிட்சர்லாந்து செய்திகளை 24 மணி நேரமும் படித்து தெரிந்து கொள்ள swisstamil24.com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள்.
சுவிட்சர்லாந்து வாழ் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நீங்க இல்லாம நாங்க இல்ல. உங்களோட அன்பும் ஆதரவுமே எமது ஸ்விஸ் தமிழ் டிவியின் வெற்றி. எங்களோட சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. உங்க அன்புக்கு மிக்க நன்றி.